இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து தனி வீடு. வாடகை வந்து பத்தாயிரரூவா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் வரும், ஹைகோர்ட்டுக்கிட்ட. வீடு தனி வீடு, வாடகை பத்தாயிரரூவா. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, உடனே போயிடும். தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்புங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். வாடகை பத்தாயிரரூவா, தனி வீடு, பார்க்கிங் வசதி இருக்குது. வீடு புது வீடு.